கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த 10ஆம் மாதத்தை காணும்படி கர்த்தர் பாராட்டின தயவுக்காய் கர்த்தரை அதிகமாய் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த 10ஆம் மாதம் தேவன் நம்ம கொடுக்கிற ஒரு விசேஷித்த வாக்குத்தத்தம் மீகா 5ஆம் அதிகாரம் 9வது வசனம். மீகா 5:9. உன்னுடைய கை உன் விரோதிகளின் மேல் உயரும், உன் சத்துருக்கள் எல்லோரும் சங்கரிக்கப்படுவார்கள். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இந்த கால வேளையிலே கர்த்தர் நம்மை நோக்கி சொல்லுகிற ஒரு வார்த்தை, உன்னுடைய கை உன் விரோதிகளின் மேல் உயரும், உன் சத்துருக்கள் எல்லோரும் சங்கரிக்கப்படுவார்கள். இந்த மாதம் அநேக சத்துருடைய போராட்டத்தோடு நீ நுழைந்திருக்கலாம். வீட்டார் சத்துருக்களாயிருக்கலாம், வேலை செய்யும் ஸ்தலத்திலே சத்துருக்கள், பொறாமை நிமித்தம் சத்துருக்கள், பலவீனம் உன்னை தாக்கி கொண்டிருக்கிறது, சத்துருடைய போராட்டம் உன்னை அலக்கழித்து கொண்டிருக்கிறது, ஒரு சமாதானம் இல்லாதபடி சந்தோஷம் இல்லாதபடி நீ காணப்படுகிறாயா? இந்த தேவன் நம்மை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, இதோ உன்னுடைய கை உன் சத்துருக்களின் மேல் உயரும். உன் கை அந்த சத்துருக்களுக்கு நேராய் உயர்த்தப்படுவதை நீ பார்ப்பாய். உன் கை உயர்த்தப்படுகிறது மாத்திரமல்ல, அவர்கள் முற்றிலும் சங்கரிக்கப்படுவதையும் அவருடைய திட்டங்கள், ஆலோசனைகள், காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஒன்றுமில்லாமல் இல்பொருள் ஆவதையும் நீ காண்பாய். நம்முடைய தேவன் நம்மளை உயர்த்துகிற தேவன். சாதாரணமாய் அவர் உயர்த்துகிற தேவன் அல்ல. சிறியவனை குழியிலிருந்து தூக்கி எடுத்து அவரை புழுதியிலிருந்து உயர்த்துகிற தேவன். தூக்கி எடுக்கிற தேவன் மாத்திரமல்ல, நம்மளை உயர்த்துவார். அதுவும் யாருக்கு முன்பாக உயர்த்துவார்? உன்னை அலக்கழிக்கிற சத்துருவுக்கு முன்பாய் உன் கை உயர்ந்திருக்கும்படி செய்வார். உன்னை அவர்களுக்கு முன்பாக வாலாக்காமல் தலையாக்கி, கீழாக்காமல் மேலாக்குவார். 1 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு விரோதமாய் எழும்பின அனைவருக்கு முன்பாக எனக்கு இளைப்பாறுதலை தந்தார், விரோதமும் இல்லை இடையூறும் இல்லை என்று சாலமோன் சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். அநேக இடையூறுகள் மத்தியிலும் விரோதிகள் மத்தியிலும் அவன் வாழ்ந்து கொண்ட நாட்களிலே கர்த்தர் அவனுக்கு ஒரு பெரிய இளைப்பாறுதலை தந்தார். சங்கீதம் 3:1 வாசிக்கும் போது, கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகிறீர்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர். ஆனால் அதே 6ஆம் வசனத்திலே, எனக்கு விரோதமாய் சுற்றிலும் படையெடுத்து வருகிற 10,000 பேர் எழும்பி வந்தாலும் நான் பயப்படேன். அதே 7ஆம் வசனத்திலே, கர்த்தாவே எழுந்தருளும், என் தேவனே என்னை ரட்சியும், நீர் என் பகைஞர் எல்லாரையும் தாடையில் அடித்து துன்மார்க்குடைய பற்களை தகர்த்து போடும்.
என்று பலவிதத்திலே சத்துருக்கள் எழும்புவார்கள் என்று சொல்லுகிறான். ஆம், எந்த சூழ்நிலையிலே சத்ரு உனக்கு விரோதமாய் எழும்பினாலும் இந்த காலவேளையிலே கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, அவர்கள் ஒன்றுமில்லாமல் இல்பொருள் ஆவார்கள். எப்படி 4 பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலே சத்ரு எழும்பின போது கர்த்தர் எப்படியாக அவருடைய கையை சத்ருவுக்கு நேராய் உயர்த்தினார், அவர்கள் முற்றிலும் சங்கரிக்கப்பட்டதை ஒரு 4 காரியங்கள் உங்கள் மத்தியிலே வைக்க விரும்புகிறேன். இந்த 4 காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலும் இந்த மாதம் நடக்கும். எஸ்தர் 6:13 வாசிக்கும் போது அந்த ஆமான் மொர்தெகாய்க்கு விரோதமாய் எழும்பி நிற்கிறான். அப்பொழுது தூக்கு மரத்தை செய்கிறான். ஆனால் அன்றைய தினம் அவனால் அந்த தூக்கு மரத்திலே மொர்தெகாயை போட முடியவில்லை. வீட்டுக்கு மிகுந்த சோகத்தோடு வருகிறான். அப்பொழுது மனைவி சொல்லுகிறாள், அவன் யூத குலமானால் சத்ரு அவனுக்கு முன்பாக தாழ்ந்து போவது நிச்சயமே. அவன் யூத குலமானால் அவனுக்கு முன்பாக சத்ரு தாழ்ந்து போவது நிச்சயமே. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இந்த கால வேளையிலும் இதை ஒரு விசுவாசி சொல்லவில்லை, ஒரு ஆசாரியன் சொல்லவில்லை, நமக்கு எதிராய் எழும்புகிற சத்ருவே சொல்லுகிறான். இதோ அவன் யூத குலமானால், அவன் தேவனுடைய பிள்ளையானால் அவன் தாழ்ந்து போவது நிச்சயம். இன்றைக்கு நீ தேவனுடைய ஒரு பிள்ளையாய் இருப்பாயானால், யூத குலமானால், கர்த்தருக்கு வைராகியமாய் நிற்கிற ஒரு சந்ததியாய் இருப்பாயானால், உனக்கு முன்பாய் எப்படிப்பட்ட சத்ரு எழும்பினாலும் அவன் உனக்கு முன்பாக தாழ்ந்து போவது நிச்சயம். ஆமான் மொர்தெகாய்க்கு முன்பாக எப்படி தாழ்த்தப்பட்டான்? அவன் செய்து கொண்டு வந்த தூக்கு மரத்திலே அவன் போடப்பட்டான். அவன் குமாரர்களும் 10 பேரும் போடப்பட்டார்கள். அப்பொழுது காரியம் எப்படி கர்த்தருடைய கை அங்கு அந்த மொர்தெகாயுடைய கை, எஸ்தருடைய கை உயர்ந்தது என்று சொல்லி நாம் பார்க்கும்போது எஸ்தர் 9வது அதிகாரத்திலே ஒரு அருமையான வசனத்தை வாசித்து காட்ட விரும்புகிறேன். வருஷந்தோறும் ஆதார் மாதத்திலே 14ஆம் 15ஆம் தேதியிலே யூதர் தங்கள் பகைஞருக்கு நீங்கலாக்கி இளைப்பாறல் அடைந்த நாட்களாகவும், அவர்கள் சஞ்சலம் சந்தோஷமாகவும் அவர்கள் துக்கம் மகிழ்ச்சியாகவும் மாறின மாதமாக ஆசரித்தார்கள். இந்த மாதம் ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், உன் கை சத்துருக்கு நேராய் உயரும் போது உன்னுடைய சஞ்சலம் சந்தோஷமாய் மாறும், உன்னுடைய துக்கம் மகிழ்ச்சியாகும். அது மாத்திரமல்ல, அதை நீ அனுசரிப்பாய். உன்னுடைய புலம்பல் ஆனந்த களிப்பாய் மாறும். யூதர்களுக்குள்ளே ஒரு பெரிய வெளிச்சமும் சந்தோஷமும் சமாதானமும் மகிழ்ச்சியும் களிப்பும் விருந்து கொண்டாடும் நல்ல நாளுமாயிருக்கும். யூதருக்கு பயப்படுகிற பயம் தேசத்தின் ஜனங்களை பிடித்ததினால் அவர்கள் அநேகர் யூத மார்க்கத்திலே சேருவார்கள். உபாகமம் 33:29 வாசிக்கும்போது அந்த இடத்துல மோசே ஒரு அழகான வசனத்தை நமக்கு காண்பிக்கிறதை நம்மால் பார்க்க முடியும். உபாகமம் 33, அநாதி தேவன் உனக்கு அடைக்கலம். உபாகமம் 33:37 27 வாசிக்கும் போது அநாதி தேவன் உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அவருக்கு முன்னின்று அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார். இஸ்ரவேல் சுகமாய் தனித்து வாசம் பண்ணுவான். யாக்கோப்பின் ஊற்றானது தானியமும் திராட்சரசமுள்ள தேசத்தில் இருக்கும். அவருடைய வானம் பனியை பெய்யும். இஸ்ரவேலே, நீ பாக்கியவான். கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னான். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உனக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்கள் இச்சகம் பேசுவார்கள், அது அனுமதிக்கப்படும். ஆனால் அது உன்னை மேற்கொள்ளாது. அவர்கள் அடங்குவார்கள், அவருடைய மேடுகளை நீ மிதிப்பாய். இந்த மாதம் உன் சஞ்சலம் சந்தோஷமாய் மாறுகிற ஒரு மாதம். உன்னுடைய தவிப்பு, அங்கலாய்ப்பு, முறுமுறுப்பு, புலம்பல் ஆனந்த களிப்பாய் மாறுகிற ஒரு மாதம். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய வெளிச்சம், பிரகாசத்தை காண்கிற மாதம். இந்த காரியமெல்லாம் உனக்கு முன்பாய் சத்ரு தாழ்ந்து போவது நிச்சயம். அது எப்போ நடக்கும் தெரியுமா? உன் கை அவனுக்கு நேராய் உயர்ந்திருக்கும், முற்றிலும் சங்கரிக்கப்படுவான். எப்போ நடக்குமானால், நீ தேவனுடைய பிள்ளையானால், நீ யூத குலமானால், நீ ஆண்டவருக்கு உண்மையாய் இருப்பாயானால் கர்த்தர் அதை செய்வார். எரேமியா 1:19 அவர்கள் உனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் மேற்கொள்ள மாட்டார். உன்னை ரட்சிக்கும்படி தேவன் நம்மோடு இருக்கிறார். அவர் கேடகமும் துணையுமாயிருக்கிறார். இரண்டாவது ஏசாயா 37ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்தை வாசிக்கும்போது கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எசேக்கியா ராஜாவுக்கு விரோதமாய் சன்கெரிப்பும் ரப்சாக்கேவும் வந்து அவனை சூழ்ந்து கொண்டு பலவிதமான வார்த்தைகளினால் அவனை வேதனைப்படுத்துகிறார்கள், அவனை தூஷிக்கிறார்கள், அவனோடு யுத்தத்திற்கு அணிவகுத்து நிற்கிறார்கள். ஏசாயா 37:36 வாசிக்கும் போது அந்த எசேக்கியா ராஜா மிகவும் வேதனைப்பட்டு, ஆண்டவரே, இது நெருக்கமும் கண்டிதனமான நாள், பிள்ளை பெரு சமீபமாயிற்று, பெறவோ எனக்கு பலனில்லை என்று சொல்லி கதறி தேவ சமூகத்திலே அழுகிறான். அது மாத்திரமல்ல, அவன் தேவன் மீது நம்பிக்கை வைத்து ஏசாயா தீர்க்கதரிசி பிரதானிகளை அனுப்புகிறான். ஆனால் சம்பவித்தது என்ன? இரவு முழுவதும் அவன் தேவன் மீது நம்பிக்கை வைத்து ஜெபம் செய்து கொண்டிருக்கிறான். அதிகாலையில எழும்பி பார்க்கும்போது கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு அசீரியரின் பாளையத்தில் 1,85,000 பேரை சங்கரித்தான். அதிகாலமே எழுந்திருக்கும் போது இதோ அவர்களெல்லாம் செத்த பிரேதங்களாய் கிடந்தார்கள். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, 1,85,000 பேர் ஒரே நாளிலே இறந்து போனார்கள். இவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி 1,85,000 பேர் புறப்பட்டு வந்தார்கள். ஆனால் இவருடைய கை அவர்களுக்கு நேராய் உயர்ந்தது எப்படி தெரியுமா? அந்த 1,85,000 பேரை யூதர்கள் இஸ்ரவேலர்கள் அடக்கம் பண்ணும்படி முற்றிலும் அவர்கள் சங்கரிக்கப்பட்டு போனார்கள். இவர்கள் இவர்களை அடக்கம் பண்ண வேண்டும் என்று வந்தார்கள். ஆனால் இவர்கள் அவர்களை அடக்கம் பண்ணும்படி கர்த்தருடைய கை அவர்களுக்கு நேராய் உயர்ந்திருந்தது. ஏன் தெரியுமா இது நடந்தது? எசேக்கியேல் 36:15-18 வாசிக்கும் போது கர்த்தரை நம்புகிற எசேக்கியா ராஜாவை போல் முன்னும் இல்லை பின்னும் இல்லை. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, உன்னுடைய நம்பிக்கை தேவன் மீது இருக்குமானால், முழுமையாய் நீ அவரை நம்புவாயானால், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் உன்னுடைய கை உன் சத்துருக்களுக்கு நேராய் உயர்ந்திருக்கிறதை பார்க்க முடியும். சங்கீதம் 9:18 சிறுமைப்பட்டுடைய நம்பிக்கை கெட்டு போவதில்லை என்று சொல்லுது. நிச்சயமாக நம்பிக்கை உண்டு, உன்னுடைய நம்பிக்கை வீண் போகாது என்று வேதம் சொல்கிறது. ரோமர் 5:5 நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்த மாட்டாது என்று சொல்கிறது. இன்று தேவன் மீது நீ நம்பிக்கை வைக்கும்போது அந்த நம்பிக்கை வீண் போகாது, அந்த நம்பிக்கை கெட்டு போகாது. அந்த நம்பிக்கை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உன்னை நிச்சயமாக அது ஒரு பெரிய காரியத்தை உன் வாழ்க்கையிலே செய்யும். எசேக்கியாவுக்கு செய்தது போல் கர்த்தர் உனக்கும் செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். உன் கை உன் சத்துருக்களுக்கு நேராய் ஓங்க வேண்டுமானால் முதல் நீ ஜபம் பண்ண வேண்டும். நீ தேவனுடைய பிள்ளையாய் காணப்பட வேண்டும். இரண்டாவது, எசேக்கியா ராஜாவின் கை அந்த சங்கரிப்புக்கு விரோதமாய் ஓங்கினது எதனால்? அவன் தேவன் மீது வைத்த நம்பிக்கை. மூன்றாவது, தானியேல் 6ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை வாசிக்கும் போது தானியேலை சிங்க கெபிக்குள் போடுவதற்காக வகை தேடி முன் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பத்திரத்திலே கையொப்பம் வைக்கப்பட்டது. ஆனால் தானியேலோ முன் செய்து வந்தபடியே எருசலேமின் பலகணிகளை திறந்து தேவனை நோக்கி 3 வேளை ஜபம் செய்து கொண்டிருந்தான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆனால் அந்த இடத்திலே சம்பவித்தது என்ன?
6:24 வாசிக்கும்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதற்கு முன்பாக 6:20 வாசிக்கும்போது ராஜா கெபியில் கிட்டே வந்து துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, நீ ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று தானியேலை கேட்டான். அப்பொழுது தானியேல், ராஜாவே, நீர் என்றும் வாழ்க. சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடி தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவர்களின் வாயை கட்டி போட்டார். அதென்ன என்றால் அவருக்கு முன்பாக குற்றமற்றவராக காணப்பட்டேன். ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்ததில்லை என்றான். ஆம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தானியேல் உடைய கை அந்த சத்துருக்கு நேராய் உயர காரணம் என்ன? அவன் இடைவிடாமல் ஆராதிக்கிறவனாயிருந்தான், குற்றமற்றவனாயிருந்தான், நீதிகேடு செய்யாதவனாயிருந்தான். இந்த குவாலிஃபிகேஷன் உன்னிடத்தில் இருந்தால் உன் கை சத்துருக்களுக்கு நேராய். ஒரு தானியேலை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பிடித்தார்கள். ஒருத்தனை தான் ஆண்டவர் சங்கரிச்சிருக்கணும். ஆனால் ஒருத்தனுக்கு நேராக தான் கை நீட்டப்பட்டிருக்கணும். ஆனால் ஆண்டவர் யார் அவனுக்கு விரோதமாக எழும்பினார்களோ அவருடைய குடும்பத்தையே சங்கரிக்க கர்த்தர் சித்தம் கொண்டார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தருடைய கை உன் சத்துருக்களுக்கு நேராய் உயர்ந்திருக்க வேண்டுமானால், உன் கை உயர்ந்திருக்க வேண்டுமானால், நீ இடைவிடாமல் தேவனை தானியேலை போல் ஆராதிக்க வேண்டும். குற்றமற்றவனாய் இருக்க வேண்டும். எந்த நீதிகேடும் செய்யாத ஒரு பரிசுத்தமானாய் காணப்படும். சங்கீதம் 37:6 சொல்கிறது, உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உன் நியாயத்தை பட்டப்பகலைப் போலவும் விளங்க செய்வேன். ஆமேன். நம்முடைய சத்துருக்களுக்கு முன்பாக அந்த நீதியை விளங்க செய்வதற்கு தான் கர்த்தர் சில வேளையிலே நம்மளை புடமிடுகிறார். உபத்திரவத்தின் குகையிலே நம்மளை கொண்டு போகிறார். ஏன்? நீ குற்றமற்றவன், நீ தேவனை ஆராதிக்கிறவன், நீ கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் நீதிகேடு எதுவும் செய்கிறவன் அல்ல, நீ நீதிமான் என்பதை மற்றவர்களுக்கு காண்பிக்கிறதற்காக தான். ஆமேன். கடைசியாய் நாம் பார்க்கிறோம் 1 சாமுவேல் 31ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே பார்க்கும்போது, இந்த வேளையிலே சவுலும் அவனுடைய குமாரர்களும் நான்று கொண்டு மரிக்கிறதை பார்க்கிறோம். தாவீதுக்கு விரோதமாய் அவர்கள் கிரியை செய்கிறார்கள். விசேஷமாய் சவுல் முதல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவன். ஆனால் அவன் தாவீதுக்கு விரோதமாய் எழும்பி தாவீதை மிகவும் வேதனைப்படுத்துகிறான். தாவீதால் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு இருதயம் கூட இல்லாமல் அவன் ஓடி ஓடி ஒளிகிற ஒரு காலமாய் காணப்பட்டது. ஆனால் ஒரு நாள் கூட அந்த தாவீது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, சவுலுக்கு எதிராக எந்த காரியத்தையும் செய்யவில்லை. ஆனால் தேவன் செய்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
1 சாமுவேல் 31:8 வாசிக்கும்போது, வெட்டுண்டவர்களாக உரிந்து கொண்ட பெலிஸ்தியர் மறுநாள் வந்தபோது அவர்கள் சவுலும் அவன் 3 குமாரரும் கில்போவா மலையிலே விழுந்து கிடக்கிறதை கண்டு அவன் தலையை வெட்டி அவன் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு தங்கள் விக்கிரகங்களின் கோவிலுக்கும் ஜனங்களுக்குள்ளே செய்தியை பிரசித்தப்படுத்தும்படி அவைகளை பெலிஸ்தியர் தேசத்திலே சுற்றிலும் அனுப்பி அவன் ஆயுதங்களை அஸ்தரோத் தேவனுடைய கோவிலிலே வைத்து அவன் உடலை பெத்சானின் அலங்கத்திலே தூக்கி போட்டார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 3 பேரும் மரித்து போனார்கள். ஆனால் 1 நாளாகமம் 10ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது, பெலிஸ்தியர்கள் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பவில்லை, தேவன் அவரை கொன்றார் என்று மிக தெளிவாக சொல்லப்படுகிறது. 1 சாமுவேல் 24:17 அந்த சொல்லப்படுகிறது, நீ எனக்கு நன்மை செய்தாய், நான் உனக்கு நன்மை செய்தேன், ஆனால் நீயோ எனக்கு தீமை செய்கிறாய். நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நமக்கு யார் நன்மை செய்கிறார்களோ அவர்களுக்கு நாம் ஒருபோதும் தீமை செய்யக்கூடாது. தீமை ரோமர் 12:19-20 சொல்கிற பழி வாங்கிறது தேவனுக்குரியது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நன்மையை தீமையினால் வெல்லக்கூடாது, தீமையை நன்மையினால் நாம் வெல்ல வேண்டும். நீதிமொழிகள் 17:13 சொல்கிறது, நன்மைக்கு தீமையை செய்கிற எவனோ அவன் வீட்டை விட்டு தீமை நீங்காது என்று சொல்லி. 1 தீமோத்தேயு 5:4 விசேஷமாய் பெற்றோர்கள் நமக்கு செய்த நன்மையை நாம் மறக்கக்கூடாது. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, தாவீது எத்தனையோ விதத்திலே நன்மை சவுலுக்கு செய்தான். ஆனால் சவுல் தாவீதுக்கு எப்பொழுதும் தீமை செய்யவே நினைத்தான். ஆனால் தாவீது பழி வாங்கவில்லை, அதை தேவன் கையிலே விட்டுவிட்டான். தேவனே அவனை கொன்று போட்டார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். தேவனே கொன்று போட்டார், சத்ருவின் கையிலே கூட ஒப்பு கொடுக்கவில்லை, தேவன் அவனை கொன்று போட்டார். இன்னைக்குடைய வாழ்க்கையிலே கூட நீ நன்மையை செய்யும் போது விசேஷமாய் உன் பெற்றோருக்கு நீ நன்மை செய்யணும். உன் பெற்றோர்கள் எவ்வளவு உனக்கு நன்மை செய்தார்கள், அவருடைய தியாகம், அவருடைய கண்விழிப்பு, அவர்களுடைய பட்டினி, அவருடைய பிரயாசங்கள், அவருடைய அங்கலாய்ப்புகள் தான் இன்றைக்கு நீ ஒரு பெரிய பதவியில் நிற்கிறாய். ஒரு டாக்டராய், ஒரு இன்ஜினியராய், ஒரு லாயராய், ஒரு டீச்சராய் நிற்கிறாய். ஆனால் இன்றைக்கு உயர்ந்த ஸ்தானத்தில் நீ வந்திருக்கிறாய் என்பதற்காக பெற்றோர்கள் உனக்கு செய்த நன்மைகளை எவ்வளவு சீக்கிரம் நீ மறந்து போகிறாய். அப்படி நாம் செய்யக்கூடாது. அப்படி நாம் செய்தால் நம்முடைய கை சத்துருக்களுக்கு நேராய் உயர மாட்டாது.
ஆண்டவர் நம்மளை கொன்று போடுவார். நன்மை செய்த காரியங்களை நீ மறந்துவிட்டு தீமை செய்வையானால் தீமை உன் வீட்டை விட்டு நீங்காது என்று கர்த்தர் சொல்கிறார். இன்றைக்கு விசேஷமாய் பெற்றோர்கள் செய்த நன்மைகளை ஒருபோதும் ஒருத்தரும் மறக்கக்கூடாது. அவருடைய பிரயாசங்கள் தான் இன்றைக்கு நீ இந்த ஸ்தானத்தில் நிற்கிறாய். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கு ஆண்டவர் உம்முடைய கை சத்துருக்களுக்கு நேராய் உயர வேண்டுமானால் நீ நன்மை செய்ய வேண்டும். தாவீது நன்மை செய்தான். கர்த்தர் அவனுக்கு விரோதமாய் எழும்பவர்களுக்கு மத்தியிலே அவன் கையை ஓங்கி நிற்க செய்தார். 4 காரியங்கள் எஸ்தருடைய வாழ்க்கையிலே வேதம் சொல்கிறது. சத்ரு உனக்கு முன்பாய் தாழ்ந்து போவது நிச்சயம், எப்பொழுது நீ தேவனுடைய பிள்ளையானால், நீ யூத குலமானால். இரண்டாவது, எசேக்கியா ராஜாவுக்கு விரோதமாய் என்ப சங்கரிப்பும் ரப்சாக்கேவுடைய 1,85,000 பேருக்கு விரோதமாய் எசேக்கியா ராஜாவுடைய கை உயர்த்தப்பட்டது. காரணம், அவன் தேவன் மீது வைத்த நம்பிக்கை. தானியேல் சிங்ககெபியிலே போட்டபோது கூட சிங்கத்தின் வாய்க்கு இரையாகாதபடி காத்து கர்த்தருடைய அவனுடைய கை அந்த சத்துருக்களுக்கு நேராய் உயர்ந்திருந்த காரணம் அவன் இடைவிடாமல் ஆராதிக்கிறவனாயிருந்தான். அது மாத்திரமல்ல, அவன் குற்றமற்றவன், எந்த நீதிகேடும் செய்யாதவனாயிருந்தான். கடைசியாய் தாவீது சவுல் தன்னை துன்பப்படுத்தின போது கூட அவனுக்கு தொடர்ந்து நன்மை செய்தான். தாவீது விரோதமாய் எழும்பின சவுலை கர்த்தர் கொன்று போட்டார். இன்றைக்கு நாம் தொடர்ந்து நன்மை செய்ய வேண்டும். தீமைக்கு தீமை என்று சரிகட்டாமல் தீமைக்கு பதில் நன்மையை செய்யும்போது, விசேஷமாய் நம்மை பெற்ற பெற்றோர்களுக்கு நாம் நன்மை செய்யும்போது நம்முடைய கை சத்துருக்களுக்கு நேராய் உயர்ந்திருக்கும். இந்த காலவெளியிலும் கர்த்தர் சொல்கிறார், உன் கை சத்ருவுக்கு நேராய் உயர்ந்திருக்கும், அவர்கள் முற்றிலும் சங்கரிக்கப்படுவார்கள். எப்படிப்பட்ட சத்துருடைய போராட்டத்திலே நீ காணப்பட்டாலும், உன் வீட்டாரே உனக்கு சத்துருக்களாய் இருந்தாலும், உன் வேலை செய்யும் ஸ்தலத்திலே சத்துருக்கள் இருந்தாலும், ஊழியத்திலே சத்துருக்கள் இருந்தாலும், உன்னுடைய கை அவர்களுக்கு நேராய் உயர்த்தப்பட்டிருக்கிறதை நீ பார்ப்பாய். அவர்கள் இச்சகம் பேசி அடங்குவார்கள். அவருடைய மேடுகளை நீ மிதிப்பாய். கர்த்தர் உனக்கு துணையும் கேடகமாயிருப்பாய். அவர் உன்னை ரட்சித்திருக்கிறார். ஆதலால் அந்த நம்பிக்கையோடு நீ காத்திரு. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, மீகா நாங்கள் வாசிக்கிறோமே, இதோ எங்கள் கை சத்ருக்கு நேராய் உயர்த்தப்படுகிறது, அவன் முற்றிலும் சங்கரிக்கப்பட்டான். ஆம் ஆண்டவரே, அப்பா, நீர் எங்களை உயர்த்துகிற மாதம் அப்பா. விசேஷமாய் சத்துருக்களுக்கு மத்தியிலே எங்களை தூக்கி எடுத்து புழுதியிலிருந்து உயர்த்துகிற தேவன் ஆண்டவரே. அது மாத்திரமல்ல, எங்களை வாலாக்காமல் தலையாக்கி, கீழாக்காமல் மேலாக்குகிற தேவன் அப்பா. ஆண்டவரே, எஸ்தர் புஸ்தகத்திலே வாசிக்கிறோமே, மொர்தெகாய்க்கு விரோதமாய் ஆமான் எழும்பின போது கர்த்தாவே, அந்த சத்துருவே சொல்லுகிறான், அவன் யூத குலமானால் சத்ரு அவனுக்கு முன்பாக தாழ்ந்து போவது நிச்சயம். நாங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் காணப்படும் போது, ஆண்டவரே தேவனுடைய பரிசுத்தத்தை காத்து கொள்ளும் போது எங்களுக்கு முன்பாய் சத்ரு தாழ்ந்து போவது நிச்சயம். எங்களுடைய சஞ்சலம் சந்தோஷமாய் மாறும். எங்கள் துக்கங்கள் துயரங்கள் மாறுதலாய் அமைய கர்த்தர் கிருபை செய்வீராப்பா. எசேக்கியா ராஜாவுக்கு விரோதமாய் சங்கரிப்பும் ரப்சாக்கேயும் வந்தபோது எசேக்கியா ராஜா தேவ சமூகத்திலே நம்பிக்கையாய் ஜெபம் செய்த போது கர்த்தாவே, அந்த நம்பிக்கை வீண் போகவில்லை, அந்த நம்பிக்கை கெட்டு போகவில்லை. அந்த நம்பிக்கை ஆண்டவரே கர்த்தாவே பெரிய காரியங்களை செய்து நாம் பார்க்கிறோம். ஒரே ஒரு தூதன் 1,80,000 பேரை சங்கரித்து போட்டானப்பா. அவனை சங்கரிக்க வேண்டும் என்று வந்தவர்களை இவர்கள் அடக்கம் செய்யும்படி செய்தீரே. ஆண்டவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை அவனை உயர்த்தியது. நிச்சயமாக முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற வார்த்தையின்படி ஒரு பெரிய காரியத்தை செய்தீரப்பா. ஆண்டவரே, தானியேலுக்கு விரோதமாய் ஆண்டவரே பிரதானிகள் எழும்பி அவனை சிங்ககெபியிலே போட்டபோது ஒருவனாய் போட்டார்கள். ஆனால் இடைவிடாமல் ஆராதித்தான். குற்றமற்றவன், நீதிகேடு செய்யாதவனை ஆண்டவரே சிங்கத்தின் வாய்க்கு கர்த்தர் தப்புவித்தீரே. ஆண்டவரே, தானியேலின் கை சத்துருவுக்கு நேராய் உயர்ந்ததப்பா. ஆண்டவரே, அவனை ஒருவனாய் அவனுடைய எதிரியை போடவில்லை, குடும்பமாய் கொண்டு போய் போட்டார்கள். சிங்கம் கெபிக்குள் நுழைவதற்கு முன்பாகவே சிதறடிக்கப்பட்டதை நாங்கள் பார்க்கிறோமே. ஆண்டவரே கர்த்தாவே, சவுல் தாவீதுக்கு விரோதமாய் எழும்பி எவ்வளவு உபத்திரவங்களை செய்தான் ராஜா. ஆனால் ஆண்டவரே அவனை கொன்று போட்டீர். தாவீது நன்மை செய்தான், ஆனால் அவனுக்கு தீமையை சவுல் கொண்டு வர பார்த்தான். ஆனால் தேவன் அப்பா அந்த நன்மையை தாவீதுக்கு சாதகமாய் மாற்றி கொடுத்ததை பார்க்கிறோமே. பழி வாங்குறதில் எங்களுக்குரியதல்லப்பா, அது தேவனுக்குரியதப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு யார் தீமை செய்தாலும் நாங்கள் தொடர்ந்து தீமை செய்யாதபடி நன்மை செய்யணும் ராஜா. இல்லாவிட்டால் தீமை எங்கள் வீட்டை பற்றும் அப்பா. விசேஷமாய் பெற்றோர்களுக்கு அவர்கள் செய்த நன்மையை நினைத்து தொடர்ந்து அவர்களுக்கு நன்மை செய்ய கர்த்தர் கிருபை செய்வீராக. இந்த மாதம் எங்கள் கை அப்பா சத்ருவுக்கு நேராய் உயர்ந்திருக்கிற ஒரு மாதம், சத்ரு சங்கரிக்கப்படுகிற ஒரு மாதம். அதற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். தேவ கிருபைகளை ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed day, blessed month. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.